புனித மரிய மதலேனம்மாளிடம் ஜெபம். புனித மரிய மதலேனாளே, இயேசு கிறிஸ்துநாதருக்கு பிரியப்பட்டவளே, உத்தம மனஸ்தாபத்தினுடையவும் தியானத்தினுடையவும் ஆசையுள்ள சிநேகத்தினுடையவும் பாத்திரமே, உமது கண்ணீரால் இயேசுநாதருடைய பாதத்தை கழுவி அதிகமாய் சிநேகித்ததனால் அவர் உம்மை மிகவும் நேசித்து மகிமையாலும் சங்கையாலும் உமக்கு முடி தரித்ததினால் நான் உம்மை வாழ்த்துகிறேன். ஓ இயேசு கிறிஸ்துநாதருடைய நேசகியே, உமது மன்றாட்டினால் இறந்து போன உமது சகோதரரான லாசர் என்பவர் எழுப்பப்பட வரமடைந்தீரே. நான் எப்பொழுதும் பரிசுத்தமான ஜீவியத்தின் அலங்காரத்தில் உயரும்படி எனக்காக மன்றாடும். என் ஆத்தும விரதமாகிய பச்சாதாபத்தின் கண்ணீரை உம்மை போல அவருடைய பாதத்தில் சிந்தவும் உம்மை போல பாவ பொருத்தலின் வாக்கியத்தை பெறவும் செய்தருள வேண்டுமென்று நீர் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஏராளமாய் பெற்றுக்கொண்ட வரப்பிரசாதத்தை கொண்டு உம்மை மன்றாடுகிறேன். உமது வனவாசத்தாலும் நீர் அவரோடு செய்த ஆச்சரியமான சம்பாஷணையாலும் நான் தனி வாச ஆசையையும் பரிசுத்த தியானத்தின் இஸ்பீரியத்தையும் அடைய செய்தருளும். மதுரமுள்ள மரிய மதலேனாளே, உத்தம மனஸ்தாபப்படு படுகிறவர்களுடைய நம்பிக்கையே, உம்மை தெரிந்து கொண்டவர்களுடைய ஆனந்தமே, மோட்ச அலங்காரமே, இயேசு கிறிஸ்துநாதருடைய நேசகியே, உமது புண்ணியங்களை கண்டு பாவிக்க எனக்கு வேண்டிய தைரியத்தை உமது வேண்டுதலினால் எனக்கு பெற்று தந்தருளும். ஆமேன்.